Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, சரியான வழிகாட்டுதல் இல்லையேல் வாழ்க்கை இல்லை. அருமையானவர்களே, சரியான வழிகாட்டுதலுக்கு கேட்டு அதன்படி வாழ்கிற போது நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லையேல் வாழ்நாள் முழுவதும் ஏதோ ஒன்றை இழந்தது போல, அல்லது ஏதோ ஒரு சரியான இலக்கு நோக்கி நாம் பயணிக்கிறது இல்லை என்கிறது போல ஏதோ ஓடுதுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கும். அருமையானவர்களே, இந்த வளருகிற பொழுதே இதை நீங்கள் யார் யார் எந்தெந்த வயசுல உள்ளவங்க இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் தயவு செய்து இளமையான வயதுகளில் இருக்கிறவர்கள் இதை நீங்கள் புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை கைப்பற்றிக் கொள்ளுங்கள் என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் தேவ சபையோடு இணைந்திருக்கலாம், தெய்வீகத்தின் ஆற்றல் மிகுந்தவர்களாக ஜெபிக்கிறவர்களாக இருப்பது போல உங்களுக்கு தெரியலாம். ஆனால் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு சரியான வழிகாட்டுதல் என்பது அவசியமானது. அதாவது வழிகாட்டுதல் என்கிற விதங்களில் வேதாகமம் சொல்லுகிற பொழுது, சத்தியாவி உங்களுக்குள் வருகின்ற பொழுது அவர் சகல சத்தியத்துக்கும் உங்களை நடத்துவார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த இப்ப இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நம்மளை நடத்துகிறது பரிசுத்த ஆவியானவர் தானா அப்படிங்கிற சந்தேகத்துக்கிடமான நிறைய காரியங்கள் வாழ்க்கையில் அமைவதை பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, இந்த படிக்கிற வயதாக இருக்கலாம், கல்லூரி வயதாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலுக்குரிய நபர் தேவை. அந்த வழிகாட்டுதலை நீங்கள் பின்பற்றி சரியான வழிகாட்டுதலை உணர்ந்து அதை பின்தொடர்கிற பொழுது, அதையே உங்கள் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்கிற பொழுது எதிர்காலம் ஆசீர்வாதமானதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை குழப்பத்துக்குரியதாக இல்லாமல் தெளிவானதாக இருக்கும். அநேகர் பார்த்தீங்கன்னா ஒரு 10வது படிக்கும்போது ஒரு ஆலோசனை கேட்டு ஒரு முடிவில் இருப்பாங்க, 12வது படிக்கும்போது ஒரு முடிவு, காலேஜில் ஒரு முடிவு, காலேஜ் முடித்த பிறகு ஒரு முடிவு, வேலையில ஒரு முடிவுன்னு, கல்யாணத்துல ஒரு முடிவுன்னு வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு முடிவும் மாறி மாறி தன் வாழ்க்கையை தொலைத்தவர்களை நான் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, ஆனபடினாலே நான் இதை உன் அன்பான வேண்டுகோளாக வைக்கிறேன். நீங்க எந்த நிலையில இப்படி இருந்தாலும் நிறுத்துங்க. குழப்பமான ஒரு வாழ்க்கையை நீங்க போயிட்டு இருக்கீங்கன்னா தயவு செய்து அந்த வாழ்க்கையை நிறுத்திவிட்டு நிதானத்தோடு இன்றையிலிருந்து அல்லது நாளையிலிருந்து நான் எந்த வாழ்க்கையை நோக்கி என் வாழ்நாளுக்குரிய வாழ்க்கையாக நான் அமைக்கப் போகிறேன் என்பதை தெளிவான முடிவை எடுங்கள். இதற்கு நல்ல ஒரு வழிகாட்டியை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நான் யதார்த்தமான விஷயங்களாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரிந்த மட்டிலே உங்களுக்கு ஏதேனும் ஆலோசனை வேணும்னா நான் தர தயாராக இருக்கிறேன். அதை நீங்கள் பரிசீலனை செய்து கொண்டு இன்னும் உங்களுக்கு அறிமுகப்பட்ட பெரியவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் நான் கடந்து வந்திருக்கிற வாழ்க்கையில் சிலவற்றை நான் கற்றும் அதை அறிந்தும் இருக்கிற விஷயங்களை, பெற்றும் இருக்கிற விஷயங்களை சிலவற்றை நான் பகிர்ந்து கொள்வேன். அது உங்களுக்கு புரோஜனமானதாக இருக்கும். ஆகவே நான் ஏன் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், வாழ்க்கை மிக அவசியமானது. இந்த ஒரு வாழ்க்கையில் சரியான வழிகாட்டுதல் இல்லாத நபராக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக உங்கள் வாழ்க்கை பாழானதாக போய்விடும். ஏதோதோ பேசுகிறார்கள் என்பதற்காக எதையுமே நீங்கள் உடனடியாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. நீங்கள் வழிகாட்டுதலை தெரிவு செய்யுங்கள். வேதாகமம் உங்களுக்கு நல்ல வழிகாட்டக்கூடியதாக இருந்தாலும் அந்த வேதாகமத்தை எடுத்து உங்களுக்கு வழிகாட்டுகிற நபர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது மிக முக்கியமானது. அவர்களுக்கு தெரிந்த மட்டில் அந்த வேதாகமத்தை எடுத்து உங்களுக்கு சொல்லிவிட்டால் அதை பின்பற்றி நீங்கள் வீணா போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே உங்கள் வழிகாட்டுதலை நீங்கள் சரியாக தெரிவு செய்கிற பொழுது நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். யார் உங்களை வழிநடத்தி கொண்டு வருகிறார் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். யாருடைய வழிகாட்டுதலின் பெயராக நான் என் வாழ்க்கையை செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அல்லது பெற்றோர்களா, அல்லது பெரியோர்களா, அல்லது ஊழியர்களா, அல்லது உறவு சார்ந்த உங்கள் மூத்த மதிப்புக்குரியவர்களா என்பதை புரிந்து செம்மையான அறிவுரைகளை கேட்டு வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்ளுங்கள். எதிர்காலம் ஆசீர்வாதமாக இருக்கும். இழந்த பிறகு யோசிக்கிறது திரும்ப கிடைக்காது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நல்ல செய்திகள், கருத்துக்கள் இருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வாட்ஸ்அப் எனக்கு அனுப்பி வையுங்கள். உங்களுக்கு அதை நான் பரிமாறிக்கொள்கிறேன். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.